நாங்கள் சிவானந்த காலனிலேருந்து இங்கே வர்றோம். ஆனால் இவருக்கு நெஞ்சு வலி வந்தோடனே நாங்கள் உப் அந்த போயிருந்தோம். அங்கே போய் இந்த என்ஜிஓ எல்லா டெஸ்ட்டும் எடுத்துட்டோம். அப்புறம் எங்கள் அண்ணன் அந்த சத்யா ஹாஸ்பிட்டல்னு ஒன்று இருக்குதுங்க சிவானந்த காலனியில். அவங்க என் அண்ணன் வந்து அங்கே தான் பா சர்ஜரி பண்ணார், சாமி டாக்டர் அவங்க. அப்புறம் அவங்க இல்லைங்க சார் கேஜியில் பண்ணுறாங்க. அப்புறம் நேற்று இந்த சீபா சிஸ்டர் இருந்தாங்க, டாக்டர் பார்க்க சொன்னாங்க, பேசினாங்க. அருள்குமார் சார் அவரை பார்த்தா பண்ணிக்கலாமா, உங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லா பண்ணித்தான் முடிச்சிருவோம் அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் பண்ணி அந்த வெள்ளிக்கிழமை ரெண்டு நாள் நாங்கள் அட்மிட் ஆகியிருந்தோம். ரெண்டு நாள் கழித்து அவங்க பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் வார்டில் மாற்றினாங்க. வார்டில் இருக்கிற பொண்ணுங்கெல்லாம் தங்கமான பிள்ளைகள்லாம் அப்பப்போ வந்து எங்களை சரி பண்ண மருந்து கொடுக்க மாத்திரை கொடுக்க எல்லாம் ஹெல்ப் பண்ண ரொம்ப நல்லா பண்ணாங்க. அப்புறம் இங்கே அந்த டீ காஃபி சாப்பாடு அதெல்லாம் கரெக்டாக கொடுத்துட்றாங்க. நான் காலையில் கூட நன்றி சொன்னேன் அருள் சாருக்கு தான். ஏன்னா எங்கள் வீட்டுக்காரரை காப்பாற்றி கொடுத்தாருல, இருந்தாலும் இவ்வளோ அழகாக பண்ணி கொடுத்ததுனால அவருக்கு நான் சொன்னேன் ரொம்ப நன்றிங்க அப்படின்னு சொன்னேன். இல்லைம்மா நல்லாயிரும், இன்னும் ரெண்டு மாதம் இந்த இருமல் இருக்கும், அப்புறம் சரியாக போகுது அப்படின்னு சொன்னாங்க. அதனால் எல்லாருமே இங்கே இருக்கவங்க எல்லாருமே வந்து சாப்பாடு கொடுக்குறாங்களா, சூடாக கொடுக்குறாங்களா அப்படியெல்லாம் கேட்டு கேட்டு அவங்கெல்லாம் பண்ணுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சது. எல்லா பிள்ளைகளும் தங்கமான பிள்ளைகள்லாம் வந்து அப்பப்போ பார்க்குங்க, அப்பப்போ மருந்து கொடுங்க மாத்திரை கொடுக்கணுமா அதுங்களே வந்து எடுத்து எடுத்து கொடுத்து அப்படி அப்பா அப்பான்னு பேசுவாங்க.
அருமையாக பார்த்தாங்க. அப்புறம் சண்டே இங்கே கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. கூட்டிகிட்டு வந்துட்டு இங்கே வச்சு நல்லா எல்லாமே சிஸ்டருக எல்லாமே நல்லா பார்த்தாங்க. ஒரு குறையுமே வைக்கலை.
சாப்பாடு நம்ம சொன்னோம்னா உடனே கொண்டு வருவாங்க.
ஒரு எமர்ஜென்சின்னு அத்தனை பேர் போல ஓடி வந்துடுவாங்க சிஸ்டர்ஸ். ஒரு குறையும் வைக்கல எங்களுக்கு.
Fifty years of caring, fifty years of excellence. K G Hospital.